குருவியின் உழைப்பும் காகத்தின் பேராசையும். ஒரு அழகான பசுமையான காட்டில் சின்னஞ்சிறு குருவி ஒன்று வாழ்ந்து கொண்டிருந்தது. அதன் பெயர் மோனா. அது சிறியதுதான், ஆனால் அதன் மனசு பெரியது. மிகவும் புத்திசாலி, உழைப்பாளி. ஒரு நாள் மோனா குருவிக்கு ஒரு புதிய யோசனை வந்தது. இந்த மரத்தில் இருக்கும் நாவல் பழங்களை பறித்து அழகா ஒழுங்குபடுத்தி சந்தைக்கு எடுத்து போய் விற்றா எப்படி இருக்கும் என்று யோசித்தது. அந்த நாள் முதல் மோனா குருவி சூரியன் உதயமாகும் முன்னே எழுந்து மரத்தின் மேலே ஏறி பழங்களை ஒவ்வொன்றாக பறித்து அழகாக சுத்தம் பண்ணி சிறிய கூடையில நீட்டா அடுக்கி வைத்தது. பழங்களை எல்லாம் சந்தைக்கு கொண்டு சென்றது. சந்தையில் மோனா குருவி மக்களை கவரும் வண்ணம், சுவையான நாவல் பழங்கள், சத்தான நாவல் பழங்கள், எல்லோரும் வந்து வாங்கிட்டு போங்க என்று அழகாக சத்தம் போட்டு கூப்பிட்டது. மக்கள் ஆர்வமாக வந்து மோனா குருவிடம் நாவல் பழங்களை வாங்கினார்கள். மோனா குருவிக்கு தினமும் நல்ல வருமானம் கிடைச்சது. மோனா குருவியின் மனசும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதே காட்டில் ஒரு காகமும் இருந்தது. அதன் பெயர் காரு. அவன் சோம்பேறி, அதைவிட பேராசை நிறைந்தவன். மோனா குருவி சம்பாதிப்பதை கண்ணால் பார்த்ததும் அவன் கண்களில் பேராசை குமுற ஆரம்பிச்சது. சின்ன குருவிக்கு இவ்வளவு சம்பளமா? அப்போ நான் முயற்சி செய்தா இதைவிட அதிகமாக சம்பாதிக்கலாமே என்று அவன் நினைத்தான். ஆனா முயற்சி என்கிற சொல்லே காரு காகத்துக்கு தெரியாது. மோனா குருவி போல நிதானமா பறிக்கவே இல்லை. கிளைகளை ஆட்டி ஆட்டி எல்லா நாவல் பழங்களையும் கீழே உதிர்த்தான். அனைத்தும் கீழே விழுந்து நசுங்கி அழுக்கா ஆயிடுச்சு. ஆனா அதையும் கவனிக்காம காரு காகம் ஒரு பெரிய கூடையில போட்டுக்கிட்டு சந்தைக்கு பழங்களை கொண்டு போனான். காரு காகம், எல்லோரும் வாங்க, அழகான பழங்கள், சிகப்பு பழங்கள், வந்து வாங்கிட்டு போங்க என்று கூவி கூவி மக்களை கூப்பிட்டான். ஆனா யாரும் வாங்கவே வரல. நசுங்கிய அழுக்கான பழங்களை பார்த்து மக்கள் வேண்டாம் என்று சென்றனர்.
ஒரு நாள் முழுக்க நின்னும் ஒரே ஒரு பழம் கூட விற்க முடியல. பணம் என்ன, காரு காகம் சோர்வோடையும் சோகத்தோடையும் வீட்டிற்கு திரும்பினான். அப்போதான் அவனுக்கு புரிந்தது, மோனா குருவி வெற்றி அடைந்தது அதன் உழைப்பால் தான், நான் செய்தது எல்லாம் பேராசை மட்டுமே என்று. அந்த நாள் முதலாக காரு காகம் உழைப்புதான் வெற்றி என்பதை கற்றுக்கொண்டான். இந்த கதையின் நீதி: பேராசை நஷ்டம் தரும், உழைப்பு மட்டுமே உயர்வு தரும். குழந்தைகளே, இந்த சுவாரஸ்யமான கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள்.